ஹலோ ஹாய் மக்களே, இது பாருங்க மாங்காய். மாங்காவில் இது பாதியை பாதி மாங்காய் இருக்குது. இதில் வச்சு இது பாதி மாங்காயும் செம்மீன் தூளும் போட்டு மிளகா சட்னி அரைக்க போகிறேன் கேரளா ஸ்டைலில். எப்படின்னு பார்த்துக்கலாமாங்க.
பாருங்க, நல்லா ஒன்று வறுத்து விட்டுக்கலாம். மண்ணோ பொடியோ ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்து அதோட வாலும் தலையும் நல்லா மொரிஞ்சு அந்த வ இது நம்ம இப்படி உடைக்கும்போது அதெல்லாம் போயிடுற மாதிரி நல்லா வறுத்துடணும். கருகக்கூடாது, பார்த்து நிதானமாக வறுத்துட்டுறணும். இல்லைன்னா கரு கரிஞ்சு போனேன்னா டேஸ்ட்டாக இருக்காது. பாருங்க, இது மாதிரி நல்லா வறுக்கணும். இந்த இந்த மாதிரி உடஞ்சி வரும் வாலும் தலையும். நம்ம இப்படி எதுலையாச்சும் நிரட்டும் போது வாலும் தலையும் பொரிஞ்சு வரும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு மூணு வ வத்தல் மிளகு எடுத்து நம்ம அடுப்பு இருந்தால் அடுப்புலேயே இது பண்ணிக்கலாம். அடுப்பு இல்லாததுனால கேஸ்லேயே இது பண்ணுறேன். இந்த மாதிரி சுட்டு எடுக்கு எடுத்ததுக்கப்புறம் நல்லா மணமாக இருக்கும். அதுக்கு தான் வடைச்சட்டியில் வடைச்சட்டியில் வறுத்த மணம் இருக்காது. இதேமாதிரி சுட்டு எடுத்தால் தான் நல்லா மணமாக இருக்கும் பாருங்கள். செம்மீனும் அதேமாதிரி நல்லா வறுத்தெடுத்து இதேமாதிரி உடைக்கணும். உடைச்சா தான் அந்த வாலும் தலையெல்லாம் போய் நல்லா நல்லா வரும். இதேமாதிரி உடச்சி எடுத்துட்டேன்னா அந்த வாலும் தலையெல்லாம் போயிட்டேன்னா நமக்கு அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த பொடியெல்லாம் போயிடும். பாருங்க, வாலும் தலையெல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இனி அதையே நல்லா முறத்தில் போட்டு ஒன்று சேரி எடுத்தேன்னா நல்லா வரும். இந்த இது மாதிரி உடஞ்சி உடஞ்சி போய் நல்லா நீட்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் பாருங்கள். இந்த அதில் உள்ள பொடி நிறைய பொடி பாருங்கள், அதில் நிறைய பொடி இருக்கும். இந்த அது வந்து நம்ம எல்லோரும் ரெடியாச்சு. இனி முறத்தில் போட்டு நல்லா சேரி எடுத்தது பாருங்கள். இப்போ எப்படி ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. வாலும் தலையெல்லாம் போய் நல்லா நீட்டாக இருக்குது. அதுக்கு அந்த மூணு வர மிளகா, அப்புறம் ஒரு பிடி தேங்காய், கொஞ்சம் மாங்காயில் நிறைய போட வேண்டாம் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். புளியும் போடணும். இந்த செம்மீன் தூள் வறுத்து வச்சு செம்மீன் தூள் மிக்சியில் போட்டு பொடிக்கணும். மிக்சியில் போட்டுக்கலாம். அதில் வர மிளகா போட்டு அப்புறம் செம்மீன் தூள் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு. மிக்சியில் போட்டு நல்லா இது மாதிரி பொடிச்சு எடுத்தாச்சு பாருங்க. மீனும் மிளகாயும் உப்பையும் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு பிடி போட்டுக்கலாம். தேங்காயும் போட்டு ஒரு பிடி போட்டால் போதும் தேங்காய். அப்புறம் மாங்காய், அப்புறம் ஒரு நுள்ளு புளியும் போடணும். நான் போட்டிருக்கேன், ஒரு நுள்ளு புளி போட்டிருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் மாங்காய் புளிப்பில்லை, அதனால் ஒரு நுள்ளு புளி போட்டிருக்கிறேன். மிக்சியில் கொஞ்சம் நனைவுக்கு தகுந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கலாம். அம்மியிலேனா நமக்கு இதான் பாருங்கள், அடித்தது எப்படி இருக்குது, ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாட்டுக்கு நமக்கு சாப்பாடு சாப்பாட்டில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா சூடாக நல்லா உப்பு காரம் புளி எல்லாம் கரெக்டாக இருக்குது. முட்டை ஆம்லேட் போட்டதும் கீரை குழம்பு, பருப்பும் கீரையும் போட்டு குழம்பு வச்சது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட சூப்பர்.